வணக்கம், இது உங்க Tamil Trends. மனித உடலின் வளர்ச்சி இருபத்தி ஓரு வயதோடு நின்று விடுகிறது. கடைசி வரை வளர்வது காது மட்டுமே. ஆயிரம் வருடம் வரை உயிர் வாழ்ந்தால் நமது காது ஒரு குட்டி யானை காது அளவிற்கு இருக்கும். ஒரு சராசரி மனிதனின் உடலில் இருக்கும் ரோமங்களின் எண்ணிக்கை சுமார் ஐந்து லட்சம். உடலில் ரோமங்கள் இல்லாத இடங்கள் உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால்கள் மட்டுமே. பகல் வேளையில் விழித்திருந்தாலும் ஆயிரக்கணக்கான முறை கண்களை சிமிட்டுகிறோம். இதை மொத்தமாக ஆய்வு செய்தால் இரவை தவிர பகலிலும் பாதி நேரம் கண்ணை மூடிக்கொண்டுதான் இருக்கிறோம். உடலின் வலுவான விஷயம் பல்லின் மீது இருக்கும் எனாமல் தான். இது யானை தந்தத்தை விட வலுவானது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். விதம் விதமாக பல்லாயிரக்கணக்கான வேலைகளை அலட்சியமாக செய்யக்கூடிய ஒரே ஆயுதம் நம் கை. தட்டில் இருக்கும் நூடுல்ஸை ஸ்பூனில் எடுக்கும் பொழுது உடலில் உள்ள முப்பது இணைப்புகளும் ஐம்பது தசைகளும் இயங்க ஆரம்பிக்கின்றன. நமது பாதங்களை பற்றி யோசித்தால் பிரமிப்பே மிஞ்சும். காரணம், ஒரு சதுர அடியில் வெறும் மூன்றில் ஒரு பங்கு உள்ள நமது பாதங்கள் எண்பது கிலோ எடையுள்ள நம் உடலை எழுபதிலிருந்து எண்பது வருடங்கள் தாங்கி நிற்கின்றன. இதயம் ஒரு நாளைக்கு சுமார் ஒரு லட்சம் தடவை சுருங்கி விரிகிறது. வருடத்திற்கு நான்கு கோடி தடவை. இதயத்தின் இடது பக்கத்தை விட வலது பக்கம் சற்று பெரியதாக இருக்கும். நமது உடலில் நாலு அவுன்ஸ் சர்க்கரை, இரண்டு நீச்சல் குளங்களை அப்புறப்படுத்த தேவையான குளோரின், மூன்று பவுண்டு கால்சியம், இருபதாயிரம் தீக்குச்சிகள் உருவாக்கக்கூடிய அளவிற்கு பாஸ்பரஸ், பத்து பார் சோப்புகளுக்கு தேவையான கொழுப்பு, ஒரு ஆணி செய்யக்கூடிய அளவுக்கு இரும்பு என பல பொருட்கள் உள்ளன. எனவே நாம் அனைவரும் உடலின் மொழி அறிந்து நமக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதை உடனே மருந்தோ மாத்திரையோ கொண்டு தடை செய்ய வேண்டாம். உடல் தன் வேலையை சீராக செய்ய நாம் அனுமதித்தால்தான் நாம் நோய் எனும் பிணியில் இருந்து விடுபட்டு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். நாம் அனைவரும் முதலில் நம் உடலை நேசிப்போம், நம் உடல் உறுப்புகளை நேசிப்போம், நாம் நம்மை நேசிப்போம். நாம் வெளி உறுப்புகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே அளவிற்கு நம் உள் உறுப்புகளின் உணர்வுகளும் மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நலமாய் வாழ்வோம் நூற்றாண்டுகள். எழுபது கிலோ கிராம் எடையுள்ள மனித உடலில் உள்ள மூலப்பொருட்கள்: ஆக்சிஜன் நாற்பத்தி மூன்று கிலோகிராம், கார்பன் பதினாறு கிலோகிராம், ஹைட்ரஜன் ஏழு கிலோகிராம், நைட்ரஜன் ஒன்று புள்ளி எட்டு கிலோகிராம், கால்சியம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் கிலோகிராம், பாஸ்பரஸ் எழுநூற்று எண்பது கிராம், பொட்டாசியம் நூற்றி நாற்பது கிராம், சோடியம் நூறு கிராம், குளோரின் தொண்ணூத்தி ஐந்து கிராம், மக்னீசியம் பத்தொன்பது கிராம், இரும்பு நான்கு புள்ளி இரண்டு கிராம், இரண்டு புள்ளி ஆறு கிராம், துத்தநாகம் இரண்டு புள்ளி மூன்று கிராம், சிலிகான் ஒரு கிராம், ருபீடியம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு எட்டு கிராம், ஸ்ட்ரோண்டியம் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று இரண்டு கிராம், புரோமின் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஆறு கிராம், ஈயம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று இரண்டு கிராம், தாமிரம் எழுபத்தி இரண்டு மில்லி கிராம், அலுமினியம் அறுபது மில்லி கிராம், காட்மியம் ஐம்பது மில்லி கிராம், செரியம் நாற்பது மில்லி கிராம், பேரியம் இருபத்தி இரண்டு மில்லி கிராம், அயோடின் இருபது மில்லி கிராம், தகரம் இருபது மில்லி கிராம், டைட்டானியம் இருபது மில்லி கிராம், போரான் பதினெட்டு மில்லிகிராம், நிக்கல் பதினைந்து மில்லிகிராம், சேனியம் பதினைந்து மில்லிகிராம், குரோமியம் பதினான்கு மில்லிகிராம், மக்னீசியம் பனிரெண்டு மில்லிகிராம், ஆர்சனிக் ஏழு மில்லிகிராம், லித்தியம் ஏழு மில்லிகிராம், சேசியம் ஆறு மில்லிகிராம், பாதரசம் ஆறு மில்லிகிராம், ஜெர்மானியம் ஐந்து மில்லிகிராம், மாலிப்டினம் ஐந்து மில்லிகிராம், கோபால்ட் மூன்று மில்லிகிராம், ஆண்டிமனி இரண்டு மில்லிகிராம், வெள்ளி இரண்டு மில்லிகிராம், நியோபியம் ஒன்று புள்ளி ஐந்து மில்லிகிராம், கர்கோனியம் ஒரு மில்லிகிராம், லித்தியானியம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மில்லிகிராம், கால்சியம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மில்லிகிராம், டெல்டூரியம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மில்லிகிராம், இட்ரியம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு மில்லிகிராம், பிஸ்மத் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லிகிராம், தால்வியம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லிகிராம், இண்டியம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மில்லிகிராம், தங்கம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மில்லிகிராம், ஸ்காண்டியம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லிகிராம், தன்தாலம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லிகிராம், வாலடியம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று மில்லிகிராம், தோரியம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மில்லிகிராம், யுரேனியம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மில்லிகிராம், சமாரியம் ஐம்பது மில்லிகிராம், வெள்ளியம் முப்பத்தி ஆறு மில்லிகிராம், டங்ஸ்டன் இருபது மில்லிகிராம். மனித உடலின் மூலப்பொருட்களாக இந்த ஐம்பத்தி எட்டு தனிமங்களில் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் போன்ற வாயுக்களை தவிர மற்ற தனிமங்கள் அனைத்துமே மண்ணிலிருந்து கிடைத்தவை. மண்ணோடு மீண்டும் கலப்பவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.